நடிகர் பிரசாந்த் ஹெல்மெட் போடாம பைக் ஓட்டியதாக ரூபாய் 2000 அபராதம் விதிச்ச நிலையில இப்ப அந்த சர்ச்சையில பிரபல யூடியூபரான இர்ஃபானும் சிக்கியிருக்காருங்க. அவர் ஒரு ஹை எண்ட் மாடலான பைக்கை டெஸ்ட் டிரைவ் செய்யும் காட்சியை தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கத்துல வெளியிட்டிருந்தாரு. ஆனா அந்த வாகனத்தோட நம்பர் பிளேட்டோ விதிகளை மீறி இருப்பதாகவும் இர்ஃபான் ஹெல்மெட் அணியாமல் வாகனத்தை இயக்கியதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துச்சு. ஒரு சிலரும் இந்த வீடியோவை பகிர்ந்து பிரசாந்துக்கு ஒரு நீதி, இர்ஃபானுக்கு ஒரு நீதியான சமூகத்துல கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சாங்க. அதுல ஒரு நெட்டிசனோட பதிவு இணையத்துல வைரலாச்சு. டூ வீலர் விதிகள் சாமானியர்களுக்கு மட்டுமா? ஒரு பிரபல யூடியூபர் இது போல விதிமுறைகளை மீறும் போது நடவடிக்கை இருக்காதா? இல்லை நடவடிக்கை எடுத்து பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தலாமேன்னு பதிவிட்டிருந்தாரு. இந்த நிலையில அந்த பைக்கோட எண்ணை வைத்து சென்னை போக்குவரத்து காவல்துறையினர் அபராதம் விதிச்சிருக்காங்க. அதாவது விதிமீறிய நம்பர் பிளேட்டுக்காக 500 ரூபாய் அபராதமும், ஹெல்மெட் அணியாததற்காக இர்ஃபானுக்கு 1000 ரூபாய் அபராதம் என மொத்தமாக 1500 ரூபாய் அபராதம் விதிச்சிருக்காங்க. இர்ஃபானுக்கு அபராதம் விதிச்சிருக்கிறது இப்ப இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு. இர்ஃபானுக்கு விடுக்கப்பட்டுள்ள இந்த அபராதத்தை தொடர்ந்து எல்லா பிரபலங்களும் இனிமே பைக் எடுத்தா கண்டிப்பா ஹெல்மெட் அணிவாங்கன்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். இது ஒரு நல்ல முன்னுதாரணமா இருக்கும்னு சொல்லிட்டு நெட்டிசன்கள் பலரும் இப்ப காவல்துறையினரை பாராட்டிட்டு வராங்க.